நம்ம இப்போ ஒரு நூறு பேர் இருக்க க்ரௌட்ல போய் எத்தனை பேருக்கு பேக் பெயின் இருக்கு, எத்தனை பேருக்கு நெக் பெயின் இருக்குன்னு கையை தூக்க சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை பேர் கையை தூக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் கேட்ட எல்லா க்ரௌட்லயும் ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் தூக்கியிருக்காங்க. ஒருத்தர் தூக்குனா ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோன்னு தூக்காம இருந்திருப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே பேக் பெயின் உண்டு, நெக் பெயின் உண்டு. அதோட காரணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மேஜர் ரீசன் நாம நடக்கிற நட, உட்கார்ற முறை, இது ரெண்டு தான் மெயினான reason. Something like straight erect posture sitting. எப்படின்னா வந்து நம்ம காது இருக்கு இல்லைங்களா, அந்த காது வந்து தோள்பட்டையோட லைன்ல இருக்கணும். அந்த மாதிரி உட்காரும் போது உட்காரணும், நடக்கும் போது நடக்கணும். இதை நாம செய்யும் போது தாராளமா நம்ம எரெக்டா நடக்கிறோன்றதை நம்ம நம்ப முடியும். இதை ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணணும். ரெண்டாவது, நம்ம பேக் மசில்ஸ் தான் நம்ம பேக் போன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி பிடிச்சிட்டு இருக்கு. அந்த பேக் மசில்ஸ்க்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கறது ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு ஹைட்ரேஷன் கொடுக்கணும். மசில்ஸ் வந்து ஃபிளெக்சிபிளா இருந்தாதான் அது குனிஞ்சு நிமிர்ற வேலையை செய்ய முடியும். எப்படி ஹைட்ரேஷன் கொடுக்கணும்? மினிமம் மூணுல இருந்து அஞ்சு லிட்டர் தண்ணி குடிக்கணும். மூணாவது, அந்த மசில்ஸை வந்து நாம ஸ்ட்ரென்தண்டா வச்சுக்கணும். ஸ்ட்ரென்தண்டா எப்படி வச்சுக்கிறது அப்படின்னா, ரெண்டு மணி நேரத்துக்கு மேல கண்டினியூஸா நம்ம உட்காரவே கூடாது. இன்கேஸ் நம்மளோட ஒர்க் எட்டு மணி நேரம் உட்கார்றதா இருக்குன்னு கூட வச்சுக்கோங்களேன், ஒரு one one and half hours தாண்டும் போது எந்திரிங்க. எந்திரிச்சு பேக்கையும் நெக்கையும் ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஸ்ட்ரெச் பண்ணிட்டு திரும்பி போய் உட்காருங்க. அந்த பிரேக் எடுக்கிற டைம்ல நம்ம தண்ணி குடிக்கலாம். ஸோ நம்ம தண்ணி குடிக்கிற வேலையும் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம பேக்குக்கு ஸ்ட்ரெச்சும் பண்ணிட்டோம். இதுக்கு மேல நாம உட்காரணும் அப்படின்னு ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் உட்கார்ந்தே தான் வேலை செய்யணும்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேக் மசில்ஸ்க்கு ஸ்ட்ரென்த் கண்டிப்பா வேணும். எப்படி ஸ்ட்ரென்த் கொடுப்பீங்க? எக்ஸசைஸ் மூலியமா தான் கொடுத்தாகணும், வேற வழியே கிடையாது. இவர் என்னப்பா டெய்லி எக்ஸசைஸ் பண்ண சொல்றாரு, இவர் பண்றாரான்னு எல்லாரும் கேட்பாங்க. டெய்லினா வாரத்துக்கு ஏழு நாள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் பண்ணுங்கன்னு சொல்ல, நேரம் கிடைக்கும் போது செய்யுங்க. Minimum three to five days a week செய்யுங்க. ஏன்னா நம்மளுக்கு உட்கார்றது தான் வாழ்க்கைன்னு ஆயிடுச்சுன்னா அதுக்கு நம்மளை ரெடி படுத்திக்க வேண்டியது நம்மளோட கடமையா இல்லையா?